பொதுவா எந்த ஒரு கார உணவும் ஜீரகத்தை பயன்படுத்தாம தயாரிக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், நச்சுக்களை வெளியேற்றும், வாயுவை குறைக்கும் அப்படிங்கிறதுனால தான். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. அது போலதான் சீரகமும் அளவா எடுத்துக்கிட்டா மருந்து. அதுவே அதிகமானா உடம்புல பல பிரச்சனைகளை உண்டாக்கும். ஜீரகத்தை அதிகமா சாப்பிடும்போது அது உடல் ஆரோக்கியத்துக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்திடுது. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. சில பேர் வெறும் சீரக தண்ணியை அதிகமா குடிப்பாங்க. இதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இன்னும் சில பேர் சீரகத்தை அடிக்கடி வாயில போட்டு மென்னுகிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப தவறான ஒரு முறை. ஏன்னா சீரகத்துல இருக்கிற காரத்தன்மை உடல் நலத்துக்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடியது. சீரகத்தை அதிகமா சாப்பிட்டா அது நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். அதனால அசிடிட்டி இருக்கிறவங்க சீரகத்தை அளவா பயன்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாள் நீங்க ஜீரகத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அடிக்கடி ஏப்பம் வரும். அதுக்கு காரணம் ஜீரகத்துல உள்ள எண்ணெய் எளிதில் அதிக அளவுல ஆவியாகி அது கல்லீரல், அப்புறம் சிறுநீரகம் இதுல எல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும். கர்ப்பமா இருக்கிறவங்க சீரகத்தை வறுத்து அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கொதிக்க விட்டு அதை குடிச்சிட்டு வந்தா உடம்புல உள்ள அதிகப்படியான வெப்பம் குறையும். இது கர்ப்பிணிகளுக்கு நல்லது. ஆனா இதே ஜீரகத்தை வெறுமனை அதிகமா சாப்பிட்டா கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, குறை பிரசவம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தினமும் சீரகம் சாப்பிட்றது மூலம் வயிற்றுல உப்புசம் உண்டாகி குமட்டல், அப்புறம் வாந்தி இது போன்றவையெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். மாதவிடாய் காலத்துல இருக்கிற பெண்கள் அதிகமா ஜீரகத்தை எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டா அது இரத்த போக்க அதிகமாக்கிடும். எனவே இதை மாதிரி சமயங்கள்ல ஜீரகத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சீரகம் ரத்தத்துல சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்காக உதவுது. அதனால சர்க்கரை அளவை ஏற்கனவே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவங்க சீரகத்தை சாப்பிட்டா உடம்புல இன்னும் சர்க்கரையோட அளவு குறைஞ்சி தேவையில்லாத உடல்நல பிரச்சனைக்கு அது வழிவகுக்கும். இப்ப சொன்னது எல்லாமே சீரகத்தை அதிகமா சாப்பிட்றதுனால ஏற்படுற பக்க விளைவுகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.